அஜித் விடாமுயற்சி படத்தை மகிழ் திருமேனி இயக்கி வருகிறார். இப்படத்தின் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அஜித் கார் விபத்தில் சிக்கிய வீடியோ வெளியாகி வைரலாகி வருகிறது. அஜித்தின் 62வது படமான விடாமுயற்சி ஷூட்டிங் அசர்பைசான் நாட்டில் நடைபெற்று வருகிறது. லைகா தயாரிப்பில் மகிழ் திருமேனி இயக்கும் இந்த படம் ஆக்ஷன் ஜானரில் உருவாகி வருகிறது. இதனால் படம் முழுக்க சண்டை காட்சிகளுடன் சில கார் சேசிங் சீன்களும் இருக்கும் என சொல்லப்பட்டது. அதனை நிரூபிக்கும் வகையில் தற்போது வெளியான சில வீடியோக்கள் ரசிகர்களை பதற வைத்துள்ளது. அஜித் டிரைவிங் செய்ய அவரது அருகே ஆரவ் உள்ளார். இருவரும் பயணிக்கும் அந்த கார் தறிகெட்டு தாறுமாறாக ஓடி திடீரென சாலையின் ஓரம் தலைக்குப்புற கவிழ்கிறது. விபத்து நடந்ததும் "Are you okay, are you okay" என ஆரவிடம் அஜித் பதற்றத்துடன் கேட்கும் ஆடியோவும் வெளியாகியுள்ளது. கார் கவிழவும் படக்குழுவினர் ஓடி சென்று அஜித்தையும் ஆரவையும் பத்திரமாக மீட்கின்றனர். காரில் இருந்த ஏர்பேக் சரியாக வேலை செய்ததால் இருவரும் உயிர் தப்பியதாக தெரிகிறது. விடாமுயற்சி ஷூட்டிங்கின் போது ரியலாகவே இந்த விபத்து நடந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் இது இப்போது நடந்ததில்லை என்றும் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் நடந்தது எனவும் ஹாலிவுட் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த வீடியோக்களை அஜித்தின் மேனேஜர் சுரேஷ் சந்திரா தனது ட்விட்டரில் ஷேர் செய்து அது இப்போது வைரலாகி வருகிறது. கார் பைக் ரேசரான அஜித் ஏற்கனவே சில படப்பிடிப்பின் போது விபத்தில் சிக்கியுள்ளார். ஆனால் விடாமுயற்சி ஸ்பாட்டில் நடந்த ஆக்சிடென்ட் வீடியோ அஜித் ரசிகர்களை பதற வைத்துள்ளது. படப்பிடிப்பில் இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து நடிக்க அஜித்தை தவிர வேற யாருக்கும் துணிவு கிடையாது என கமெண்ட்ஸில் ஃபயர் விட்டு வருகின்றனர் அவரது ரசிகர்கள்.